அப்படிங்கிற அந்த இதுல இன்ஷா சதக்காக்களை வாரி வழங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது குர்ஆன் திலாவத். இந்த 10 நாளையில நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம வந்து ஒரு 3-3 ஜுஸ் ஓதி வந்திருந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நாளை இரவு நம்ம கத்தமல் குர்ஆன் ஓதிடலாம். ஓதி இருந்தா இல்லை அப்ப நம்மளால முடிஞ்ச குர்ஆன் சூறாக்களையாவது, முக்கியமான சூறாக்கள் இருக்கு, இல்லை ஜுஸையாவது என்ன செய்யணும், அதிகமாக மற்ற நாள் ஓதுவதை விட அதிகமாக மனப்பாடம் வச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதக்கூடியவர்களாக இருக்கும். குர்ஆனுடைய தொடர்பு யார்கிட்ட இல்லையோ அவர்கள் அன்றைய நாளை வீணாக்கியவர்கள் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. குர்ஆனை பத்தி பேசவாவது செய்யணும், குர்ஆனை பத்தி பார்க்கவாவது செய்யணும், குர்ஆனை பத்தி ஓதவாவது செய்யணும். எதுவுமே இல்லாம என்கிட்டையும் குர்ஆன் இருக்கு அப்படின்னு வச்சுட்டு இருப்பது அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. சொல்றவர்களும் சரி, கேட்பவர்களும் சரி, அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருவானாக. அல்லாஹ் தஆலா எதை கொண்டு நம்மளுக்கு நன்மை தருவேன்னு தெரியாதுமா, எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ் நன்மை தருவேன்னு தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்கறது ஒரு மனிதர். எப்ப பார்த்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கோபப்படுத்தி பார்க்கறதுல அவருக்கு ஒரு இன்பம். அப்படிப்பட்ட மனிதர் இப்ப அவர் மரணிச்சிட்டாரு. இப்ப அல்லாஹ் சொல்றான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, அவருக்கு போய் நீ கபன் கபன் செய்யுங்க, அதாவது குளிப்பாட்டி கபன் செஞ்சு குழியில அடக்கக்கூடிய கபன் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் சொல்லிட்டா மறுபேச்சு இல்லையே, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னையெல்லாம் இந்த பாடுபடுத்துறானே அவனையா பையனா செய்ய அப்படிலாம் கேட்கல. இப்ப போய் அவங்க செய்ய போறாங்க. மக்கள் சும்மா இருப்பாங்களா? என்னாச்சு, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, இன்னைக்கு இந்த ஆளு போனதுக்கு சந்தோஷப்படுறாங்க, இந்த ஆளுக்கு போய் நீங்க இந்த இவ்வளவு தூரம் பண்றீங்க அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு பேசுறாங்க. பேசினதுக்கு பிறகு என்ன கபன் கபன் செஞ்சதுக்கு பிறகு கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏ அல்லாஹ், நான் வந்து நீ சொன்னேன் நான் செஞ்சுட்டேன், ஆனா அவன் எனக்கு எவ்வளவு தூரத்துக்கு எனக்கு கஷ்டம் கொடுத்தேன்னு உனக்கு தெரியும். இன்னைக்கு அவனை போய் நீ எனக்கு அவனுக்கு போய் கபன் தபன் செய்ய வச்சிட்டியா அல்லா அப்படின்னு சொன்னதுக்கு ரப்புல் ஆலமீன் சொன்னானா, அவன் என்கிட்ட மருத்தாப்புக்கு முன்னாடி என்ன துவா கேட்டான்னு உங்களுக்கு தெரியுமா மூசாவே? அல்ல எந்த நேரம் நம்மளை மன்னிப்பான்னு தெரியாதுமா. அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல அமலை கொண்டு அவன்கிட்ட நெருங்கக்கூடியவர்களாக இருந்தா தானே அவன் மன்னிப்பான். நம்மளை அல்லாஹ் தஆலா நம்ம படைக்க முன்னாடி ஆளும் வருவார்கள் இருந்தோங்கிறோம். நம்ம இருந்தோங்கிறதுக்கு ஏதாவது சாட்சி வச்சிருக்கோமா? இல்ல. நாளைக்கு மறுமையில சொர்க்கம் அல்ல தீர்ப்பளிப்பான், சொர்க்கம் போயிருவோம்னு சொல்றோம். அதுக்கு ஏதாவது சாட்சி வச்சிருக்கோம், உத்தரவு வச்சிருக்கோமா? ரெண்டுமே இல்லை நம்மகிட்ட. ஆனா அல்லாஹ் நம்ம என்ன கேட்கணும், ரப்பே நீ உன்னுடைய பொருத்தம் எனக்கு கிடைச்சிட்டா எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி.
உன்னுடைய பொருத்தத்தை எனக்கு முழுமையாத்தா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தை எனக்கு முழுமையா தந்துடுற பேரு நம்ம கேட்கக்கூடியவர்களா இருக்கணும். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றேன், அப்படி என்ன அவன் செஞ்சான், துவா செஞ்சான்னு கேட்கிறான் மூசா அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றேன், அவன் கரம் ஏந்தி என்கிட்ட கேட்டான். எப்படி கேட்டான் தெரியுமா? யா அல்லாஹ், இது கால வரைக்கும் நான் உன் நபியாகிய மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பல சிரமங்கள் கொடுத்துட்டேன், கொடுக்கும் போதெல்லாம் இப்லீஸ் சந்தோஷம் அடைந்தான், நீ கோபப்பட்டிருப்ப. இப்ப நான் உன்னை மனமுருகி கேட்கிறேன் அல்லாஹ், என்னைய நீ மன்னிச்சிரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு எனக்கு கபன் தபன் செய்ய வை, நீ இப்படி எனக்கு மன்னிப்பு வழங்கிட்டீங்களா, அவங்க எனக்கு கபன் தபன் செஞ்சுட்டா இப்லீஸ் கோபப்பட்டுருவான், நீனும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சந்தோஷப்பட்டுருவீங்க. சுப்ஹானல்லாஹ். இது துவா கேட்கறதுக்கு ஒரு எவ்வளவு அழகா இருக்குன்னு கேட்பாருங்களே. அல்லாஹ் வந்து ரோசம் உள்ளவன் இல்லையா, அழகா விரும்பக்கூடியவன். ஜமீல் யார் ஜமீல்னு சொல்லும் போது ஜல்ல ஜலாலு ஜல்ல ஷானஹு தஆலா, நம்மளுக்கு நம்மளுடைய முகங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரணும். நம்மளை அல்லாஹ் எவ்வளவு அழகா படைச்சிருக்கான், அழகானவன். அவனுடைய கரத்தை வச்சு படைச்சதுனாலதான் நம்ம முகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேச வேண்டியதா இருக்கு. மற்ற உறுப்புகள் நம்ம பார்க்க மாட்டோம். மற்ற உறுப்புகள் நம்ம முகம் போனா கூட என்ன, நம்ம கையை உத்து உத்து பார்த்துச்சு வளையல, ட்ரெஸ்ஸை உத்து இப்படி நம்ம பல விதமா சொல்லுவோம். ஆனா முகத்தை பார்த்து பேசும்போது என்ன செய்ய மாட்டோம், யாரு முகம் பார்த்து பேசாட்டதான் உங்க மேல உங்களுக்கு கோபம் வரும். அப்ப அல்லாஹ் ஜமீல், அழகானவன் இல்லையா? அப்ப இவர் எப்படி துவா கேட்கிறாரு? அல்லாவுக்கு ஒரு ரோசம் வருது மாதிரி துவா கேட்கிறாரு. கேட்கிறாரு, நீனும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சந்தோஷப்படுவியா அல்லா, இப்லீஸ் கோபப்படுவான், அவனை கோபப்படுத்தி பார்க்கறியா சந்தோஷப்படுத்தி பார்க்கறியாங்கிறது உன் கரத்துலதான் இருக்கியா அல்லான்னு சொல்லி முடிச்சுட்டாரு. இப்படி சொல்லி அவன் என் அடியா கேட்டதுக்கு பிறகு அவனுக்கு நான் கொடுக்காம இருக்கலாமா? அதுக்கு தான் உங்களை வச்சு கபன் செய்ய வச்சேன் மூசா. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தர நாடியதை யாராலும் தடுக்க முடியாது, அவன் தடுத்து வச்சிருந்தா யாராலும் நம்மளுக்கு கொடுக்க முடியாதுங்கிற அந்த உறுதியோட இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமான குர்ஆன் ஓதக்கூடியவர்களா. நம்ம குர்ஆன் எடுக்கிற நேரம் மன்னிப்பு பெற நேரமா இருக்கலாம்ல, நம்ம நல்லவர்கள் எழுதக்கூடிய நேரமாக இருக்கலாம்ல. அந்த நேரம் நம்ம சதக்கா கொடுக்குற நேரம். இப்ப நம்ம சொன்ன அந்த ஆறு விஷயம் சொல்லி ஏழாவது தான் குர்ஆன் வந்திருக்கோம். அப்ப இதுல 6 விஷயத்தை நம்ம நடத்தும் போது அந்தந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மை கொடுக்க நாடி இருந்தா நம்ம செய்யும் போது கூடுதலாக தானே கிடைக்கும். இப்போ ஒரு பிள்ளை நல்லா படிக்குது, அது நல்லா ஓதுது, அந்த பிள்ளைக்கு மார்க் போட என்ன செய்யும்? அந்த பிள்ளை நன் நடத்தைக்குன்னு 2 மார்க் அதிகமாக போடுவோம். அதை பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு சந்தோஷம் இருக்கும். மற்ற பிள்ளைங்க ஏன் அந்த பிள்ளைக்கு மட்டும் ரெண்டு? அப்போ அந்த பிள்ளை என்ன சொல்லுவோம், கரெக்டான நேரத்துக்கு வந்தா, கரெக்டான நேரத்தில் எக்ஸாம் எழுதுனா, கரெக்டான நேரத்தில் பேப்பரை கொடுத்துட்டா, எல்லாமே அவ கரெக்டாக நடந்தா, அதுக்காக அவளுக்கு போனஸ் மார்க்குன்னு சொல்லுவோம். அதே போல அல்லாஹ்வுடைய அடியாராக இருந்த நாம செய்யக்கூடிய வேலைகளை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டா அல்லாஹ்ட்ட இருந்து போனஸான நன்மை வேணும் இல்லை இன்ஷா அல்லாஹ். அது பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது 8வது இரவு வணக்கம். இந்த 13 நாள் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்க இந்த துல்ஹஜ்ஜுக்கிற 13 நாள், 10 நாள்.